ரிட்டர்ன் வருதுப்பா. எப்பா மாட்டு உரிமையாளர் இந்த பக்கமே தோட்டிட்டு
ஒரு 1001 கிணறு நினைவாக 1001. அரசக்கா இதெல்லாம் மாடு. அதை பாக்குற பாரு பாரு. ஏறிக்க ஏறிக்க உசாரு உசாரையா உசாரு. சைக்கிள் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்க காசு.
பாகுபலி பாகுபலி மாடியா ஐயா. மதுரை ஆண்டாரம் கொண்டாரம்.
அரசக்கா இதெல்லாம் அரசக்கா கிட்டில ஒரு ரூபாய் இல்ல.
மதுரை மாவட்டம்
குருவித்துறை மகேந்திர Maadu. அரசக்கா எப்படி பாக்குற அரசக்கா சூப்பர். அரசக்கா இதெல்லாம் மாடு. அது பாக்க போறே போறியா சீர சீர போறியா சுத்து சூடான சுத்து. இதுவே ஆட்டா. ஆகா நீ கரகாட்டம் பார்த்திருப்ப, உயிராட்டம் பார்த்திருப்ப, Jallikattu ஆட்டத்தை பாத்துக்க. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்ககாசு. எங்க அமைச்சர் மூர்த்தியார் பாக்குற மாடு எப்படி பாக்குறாரியா? எங்க அமைச்சர் மூர்த்தியார் மாதிரி பாக்குற மாடு.
மணிபிரதர்ஸ் சீமைபுரம் அருண் மாடு.
தங்ககாசு
ராஜா நோட் பண்ணிக்கிங்க. ராஜா டோக்கன் வாங்கி.
குருவித்துறை மகேந்திர மாடு.
மாடு ரிட்டர்ன் வருது பாருங்க.
மெத்த ஒன்று தங்ககாசு. காவேரி வழங்கும் தங்ககாசு. அட்ரா சக்கா அது கொம்ப பாரு. அட்ரா சக்கா அண்ணாச்சு சூப்பர் மாடு. தங்ககாசு பாப்பி தலானி ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று.
ஓரமா போயிடுங்கப்பா, ஓரம் போயிட்டு போய் எடுத்துட்டு.
அடசக்க இதெல்லாம் மாடு. ஆகா சூப்பரா அழகே அழகுடா மாடு. அழகா பாடுறா சூப்பரா சிறப்புடா தம்பி. இதெல்லாம் மாடு. அது போற தோரணையை பாரு, அது பாக்குற பார்வையை பாரு, நிக்கிற சீரை பாரு.
ஏ அப்படியே கூட்டு போங்க. இங்க எதுக்கு உள்ள திருப்புறீங்க?
அடுத்து
சைக்கிள்
அப்படியே கூட்டு போங்க,
வருகின்ற காலை Jallikattu பாதுகாப்பு நல சங்க தலைவர் இளைஞர் அமைச்சர் செந்தில் தொண்டைமான் மாடு.
அப்படியே கூட்டு போங்கப்பா.
சைக்கிள்
அந்த லைன் கிராஸ் பண்ணிட்டுப்பா. மாடை அப்படியே புடிச்சிட்டு போக சொல்லுங்க.
மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா.
வருகின்ற காலைக்கு அண்டா அளப்புது
மாடு வெளில
சூப்பர். அதான் சக்கா சிறப்பான மாடு. தங்ககாசு எம்எல்ஏ தங்ககாசு.
மாடு ரிட்டர்ன் ஆகுதுப்பா.
சூப்பர் அதான் சூப்பர். மாட்டுக்கு பீரோ பத்திராளி பால் படை வழங்கும் ஈஸ்வர் வழங்கும் மிக்சி ஒன்று. அசல் கோமல் பத்து வழங்கும் சின்ன குடம் ஒன்று. தங்ககாசு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம்.
அழகர் சாமி நினைவாக தமிழ்நாடு Jallikattu பேரவை வெள்ளியங்குன்றம் புதூர் அழகு சொக்கன் மாடு.
கரூர் பாப்பி மெத்த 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 மெத்த
மதுரை மாவட்டம்
வருகின்ற காலைக்கு ஆனா
விஐபி கேலரியில.
ஒண்ணு.
வளைவும் புதூர்
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. தம்பி தம்பி ஓடுறா.
போட்டோகிராபி சார்பாக உம்மிக்கொடை கருப்சாமி மாடு.
என்ன கத்துற? கத்துற மாடு சுத்துருவோமா? மாடு புடி மாடு. என்ன நிக்க வந்துச்சு? போகலே வா. எங்க வழங்கும் சைக்கிள். அமைச்சர் வருகின்ற காலைக்கு பாப்பி மெத்தை அந்த ஐடிசி வழங்கும் அண்டா ஸ்லிப்பான் சேரு பாப்பி தலைவாணி
இப்ப விஐபி கேலரியில மேல ஏத்தாதீங்கப்பா. எதுக்கு மேல ஏத்திட்டே இருக்கிறீங்க? இருக்கிறவங்களுக்கு இருக்காங்க.
கரூர் பாப்பியம் தங்ககாசு சூப்பர் மாடு. பாப்பி தங்கசோடு கரூர் பாப்பி சிறப்பான மாடு. மெத்த பாப்பி வழங்கும் மெத்த தலைவோடு. சென்னை நிவாரண நிதி வழங்கும் டிராலி பேக்கு. சென்னை நிவாரண வழங்கும் டிராலி பேக்கு. தங்க காசு வேற. இந்த மாடு தங்க காசு ஒண்ணு. அமைச்சர் வழங்கும் தங்க காசு ஒண்ணு.
நாயக்கனூர் வக்கீல்
அடுத்தபடியாக என்ன கவுண்டர் மாடக்கானா தம்பி என்னாச்சு? என்ன ஆச்சு? மாடு மாட்டீங்களா? கோபால் பல்படி வழங்கும் சில்வர் குடம், கேஜி பாண்டி வழங்கும் டீ செட்டு, சர்ப்ரைஸ் வழங்கும் சேர்ந்த மாட்டுக்கு சை.
திமுக பொதுச் செயலாளர் மாடு.
என்ன தங்க சாய்ங்க
பட்டி பழனிசாமி தேர்தல்.
கொஞ்சம் இந்த கேலரியில முன்னாடியே வந்து கொஞ்சம் இறங்கிக்கோங்க. நீங்களே
சூப்பர். உழவு அப்படியே பரிசு இல்ல, கவர்ல பரிசு இல்ல, இது பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு கிடையாது.
கொஞ்சம் இறங்கிக்கோங்க, ஹெல்ப் பண்ணுங்க.
கவர்ல வந்து பரிசு கிடையாது.
எவ்வளவு நேரம் நின்னுட்டே இருக்கிறீங்க?
ஏன் பிடிக்கிறா? கவர்ல பரிசு பிடிக்காத, நீ ஏன் பிடிக்கிறா? பரிசு கிடையாது.
ராஜேந்திரன் தாசில்தார்
புதூர் சரவணன் மாடு.
வருகின்ற மாற்றுக்கு
பிஎஸ்சி கொஞ்சம் முன்னாடியே வந்து அவங்களை கொஞ்சம் இறக்கி விடுங்க.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
எம்ஆர் மோகன் அண்ணன் சார்பாக மதுரை மாவட்டம் சரவணன் மாடு.
கரூர் பாப்பி வழங்கும்
மாலை போட்டு அனுப்பாதீங்கப்பா மாட்டை. கொஞ்சம் நம்ம காவல்துறை வண்டி அப்படியே போயிட்டு வர சொல்லுங்க.
வருகின்ற கலைக்கு காவிரி அண்டா ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, போர்வ அண்டா பச்சை வாங்கிக்க
காவல்துறையினர் ப்ரொடெக்டிவ் ஷீல்டு.
அந்த மாட்டு உரிமையாளர் எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சு விடுங்க. வெளியேற்றுங்க. அங்க பாருங்க எவ்வளவு பேர் உள்ள கிரவுண்டுக்குள்ள இருக்காங்க.
சிவகங்கை மாவட்டம் மேலப்பட்டி வீரத்தமிழத்தில் அதான்
ஏன்பா டயரை விடுறீங்க?
பாருங்க.
மாடு.
ஆகா அது நிக்கிற பாரு. ஆறா சக்க அப்படியே மாட பிடிச்சுவா. அண்ணாச்சி தம்பி அப்படியே மாட கோளார பிடிச்சு போயிரு.
அடுத்து வருகின்ற காலை மேலப்பட்டி வீரத்தமிழச்சி லதா மாடு.
பின்னாடி போயிரு, பின்னாடி போயிரு அப்படியே. வருகின்ற காலைக்கு ஐடிசி அண்டா ஒன்று, அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று.
கமிட்டி கையோட அனுப்பாதீங்க.
வருகின்ற காலைக்கு
கோவலூர் மாநாட்டு கருப்புசாமி ரஞ்சித் மாடு.
வருகின்ற காலைக்கு சூப்பர் மாடு.
பாலமேடு வடக்கு தெரு வண்டிக்கார வீட்டு முன்னாள் துணை சேர்மன் Maadu.
தங்க காசு, தங்க காசு. காவேரி
போலீஸ் அரெஸ்ட் பண்ணுங்க.
வெளியேத்து மாடு, வெளியேத்து.
இவனை புடிங்க உள்ள. வண்டி வாங்க, வண்டி வாங்க, போலீஸ் வாங்க.
மாட்டுக்கு சைக்கிள், சைக்கிள்.
வெளில போங்க. ஏ வெளியே போங்கப்பா, வெளியே போங்க. இவங்களை வெளியே ரிமூவ் பண்ணுங்க.
வண்டிக்கு வாழர் வண்டிக்கார் வேண்டி வெள்ள மாடு சைக்கிள்.
வெளியே போங்கப்பா, அப்புறம் பஞ்சாயத்து பேசலாம்.
மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
வெளில போங்க, வெளில போங்க, வெளியே போங்க முதல்ல.
சூப்பர்.
எங்களை உள்ள விடக்கூடாது. இங்க பாருங்க, காடி ஸ்ட்ரைக் பண்ணுங்க, நிறுத்துங்க. அவனை வெளியே புடிச்சிட்டு போங்க, அவனை புடிச்சிட்டு போங்க, உள்ள வாங்க.
Maadu ரிட்டர்ன் வருது. ரெண்டு பேர் பிடிக்காதப்பா.
அந்த மாதிரி வெளியே போயிடுச்சா?
Maadu மாட்டை
பொற்சாமி கருப்பன் கோவில் Maadu.
ஏப்பா வாடியில கயிறு ஒழுங்கா அறுக்க மாட்டேன்றீங்க, இதான் பிரச்சனைப்பா.
வருகின்ற காலைக்கு தங்க காசு. சூப்பர். ஆஹா ஆஹா தம்பி இங்க இருந்து
அவனை தூக்கு.
மாட்டை அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்கப்பா.
சுத்துத.
ஸ்லோவாயிட்டே போயிட்டு இருக்கு.
ஆஹா சிறப்பு.
அடுத்து ஒரு Maadu மணி எஞ்சி ராஜேஷ் கண்ணன் என்ற சுரேஷ் Maadu அவுத்துவிடப்படுகிறது.
வா அண்டா அண்டா கொடுத்துரு. அடுத்த பொருள்
தேனி மாவட்டம் கோட்டூர் இன்ஜினியர் சிவன் Maadu அவுத்துவிடப்படுகிறது.
வருகின்ற காலைக்கு ஐடிசி அண்டா ஒரு ஆள் பிடி. ஆகா சிறப்பான Maadu, சிறப்பான முடி. விட்டா தம்பி அப்படியே போயிடு. Maadu பிடி Maadu 200. இந்த Maadu தங்க காசு. கரூர் பாப்பி வரும் தங்க காசு. ஒரு ஆள் சூப்பரா அழகான முடி, அழகான Maadu. குடுங்குது, விட்டுறாத, கிட்டி போடாத. சிறப்பான தம்பி, நல்ல Maadu, சிறப்பான Maadu.
அடுத்த ஒரு காலை மதுரை மாவட்டம் கே புதூர் மார்க்கெட் ராஜ Maadu அறிவு காலை
Maadu புடி Maadu. 200
மாட்டை பிடிப்பா, விட்டுருப்பா, விட்டுருப்பா, விட்டுருப்பா.
அவுத்துவிடப்படுகிறது. கே புதூர் மார்க்கெட் ராஜா Maadu அறிவு காலை அவுத்துவிடப்படுகிறது.
200 ராஜா Maadu.
Maadu உரிமையாளர்
சைக்கிள்
வேட்டியும் கண்டிப்பா வாங்கி செல்லுமாறு
பின்னாடி போங்க.
Maadu சைக்கிள்.
கேட்டுக்கொள்கிறோம்.
அமைச்சர் வழங்கும் சைக்கிள். இல்லாட்டி அண்டா மட்டும்
தட்டி விடு, தட்டி விடு.
Maadu ஸ்லோவா வருது, சீக்கிரமா அவுத்து விடுங்க.
அடுத்த ஒரு Maadu கொழுஞ்சிப்பட்டி
ரெண்டு பேர் பிடிக்காதப்பா.
பொங்கலோ பொங்கல் அண்டா விளையாடுமா?
சரவணன் Jallikattu பேரவை மதுரை மாவட்டம்.
விளையாடா தங்க காசு.
மூர்த்தி வேட்டியும் கொடுத்து விடுங்கய்யா.
Maadu புடி Maadu, Maadu புடி Maadu. 235. அண்டா அண்டா தலவாணி மிக்சி வாங்கிக்க.
மாட மாட கொண்டு வா, டக்கு டக்குன்னு வாங்க, வாங்க.
Maadu காவேரி வழங்கும் அண்டா 1, அணிஞ்சு வழங்கும் குக்கர் 1, பாப்பி தலவாணி அமைச்சர் வழங்கும் 50 பாக்ஸ் வேட்டி. அழகா போகுது. Maadu பிடி Maadu. 202 வா.
அடுத்த ஒரு Maadu மதுரை மாவட்டம் வண்டியூர்.
கிரவுண்ட்ல Maadu நல்லாவே போகல.
தம்பி சண்டை போடாத, போடாதீங்கப்பா.
ஏ அண்ணா அண்ணா
சூப்பரா அட சக்க தம்பி பாட்டுப்புடி.
ஏ அண்ணா மூர்த்தி அண்ணா வேட்டி வாங்கய்யா, வேட்டி வாங்கய்யா.
சூப்பரா Maadu புடி Maadu 212. வா தங்க. ஏ தம்பி, சூரியன் எஃப்எம் வழங்க தங்க நாணயம்.
பாரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஏ முத்தையன் Maadu. பாரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஏ முத்தையன் Maadu அவுத்துவிடப்படுகிறது.
இந்த Maadu சைக்கிள், அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சைக்கிள். ஆஹா, ஏய் ஏய் தள்ளிவிடு.
ஏய் மாட்டுக்கார நீ பின்னாடி போப்பா.
மாடு விசிலு. அப்படியே அடி விசிலு, அப்படியே அடி, அப்படியே அடி.
அடுத்த ஒரு Maadu மதுரை மாவட்டம் பரசுராமன்பட்டி திரு அண்ணன் காமாட்சியம்மன் மண்டையம்மன் துணை
தம்பி Maadu காட்டு போ. ஒரு ஆள் பிடிச்சு கொண்டு ஏய் வீரர் காலுங்களா? தங்க சைக்கிள், தங்க சைக்கிள்.
மதுரை மாவட்டம் பரசுராமன்பட்டி படுகிறது.
ஏய் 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 தங்காசியா, ஏ மாடுக்காரு உனக்கு இல்ல, அந்த மாதிரி
மதுரை மாவட்டம் பரசுராமன்பட்டி முத்தைய Maadu நாகா Maadu அவுத்துவிடப்படுகிறது.
அண்டா ஏ அண்டா கொடுப்பா.
பரசுராமன்பட்டி முத்தைய Maadu நாகா Maadu அவுத்துவிடப்படுகிறது.
அமைச்சர் மூர்த்தியாக
கல்லணை அவர்கள் சார்பாக தல்லாகுளம் சின்னமணி Maadu அவுத்துவிடப்படுகிறது.
பிஏபி அண்டா சர்ப்ரைஸ் அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ் வேல் பிராண்டு பொங்கலோ பொங்கல்.
ஏய் ரெண்டு பேரும் பிடிக்காதப்பா, ரெண்டு பேரும் பிடிக்காத.
மாட்டுக்கார் வழியா வேட்டி ஒன்று, காபி தலானி ஒன்று, விளையாட சைக்கிள் உண்டு.
போட்டோம்.
இல்லாட்டி அறிவிச்ச பரிசு மட்டுமே. ஒரு ஆள் முடி விட்டு கொடுத்து முடி. ஒரு ஆள் கூட ராஜா சுத்துதோ சுத்துதுடா, பொங்கலோ பொங்கல். வாய்ப்பில்ல. பொங்கலோ பொங்கல். மாடுகாருக்கு அண்டா கொடு, மாடுகார் அண்டா கொடு.
விட்டுருப்பா விட்டுருப்பா விட்டுரு.
அலங்காநல்லூர் ஒன்றியம் அச்சம்பட்டி அருண் கருப்பு Maadu அவுத்துவிடப்படுகிறது.
ஏ தம்பி பொங்கலோ பொங்கல்டா.
அலங்காநல்லூர் ஒன்றியம் அச்சம்பட்டி அருண் கருப்பு Maadu கோயில் அவுத்துவிடப்படுகிறது.
மாடு போ. ஏ மாடு அண்டா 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 கொடு. Maadu அண்டா போ.
சுத்து Maadu.
அண்டா கொடு. ஏண்டா படிப்படியா சொல்ற, ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் பிடிச்சா மூணு ஆள் பிடிக்கிறா.
Maadu திரும்புதுப்பா.
ஏய் தலைவா என்ன காமிச்சு?
அடுத்து ஒரு குளம் செல்வன் மகன் மதன்குமார் காலை அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர், ஒரு ஆள் முடி. ஆஹா அழகுடா, சூப்பரா Maadu புடி Maadu.
பா 241 வெளியில.
204.
Maadu அவுத்துவிடப்படுகிறது.
241
மதுரை மாவட்டம் கவுண்டான்பட்டி நவலி ராயல் Maadu அவுத்துவிடப்படுகிறது.
அந்த என்ட்ரன்ஸ்ல பாருங்க நிறைய பேர் நிக்கிறாங்க. கொஞ்சம் அவங்கள அந்த பக்கம் ஓரமா போக சொல்லுங்க. கொஞ்ச நேரம் நல்லா இருந்துச்சு, திருப்பி எல்லாரும் வந்துட்டாங்க பாருங்க.
சூப்பர் சூப்பர் Maadu புடி Maadu.
241.
கொஞ்சம் என்னன்னு பாருங்க.
235. அண்டா கொடு. அண்டா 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 கொடு.
மதுரை மாவட்டம் காஞ்சமந்தோட்டை
ரெட் கிராஸ்க்கு தொந்தரவு பண்ணாதீங்க.
அண்டா அமைச்சர் அவர்கள் கிஃப்ட் பாக்ஸ்,
கொஞ்சம் அந்த என்ட்ரன்ஸ்ல இருக்கும் அந்த பக்கம் பொதுமக்கள் போங்க.
Maadu அவுத்துவிடப்படுகிறது.
வேல்பிராண்ட் பேக்கு, பாப்பி தலகாணி சேரு.
கொஞ்சம் காவல்துறை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இந்த கூட்டத்தை கொஞ்சம் அந்த பக்கம் அனுப்பிச்சு விடுங்க.
உன் மாட மூணு பிடிச்சாங்களா? என்ன உனக்கு போய் போனேன்.
Maadu பின்னாடி வருது.
வருகிற காலைக்கு
Maadu.
Maadu பின்னாடி வருது. 5 நிமிடம்.
எஸ்பி ஒரே ஒரு வீரடா, வீரடா, சூப்பரா, சிறப்புடா, சிறப்புடா.
மாவட்டம்
Maadu புடி மாடுடா. விடுறா விடுறா 211 உனக்கு பீரோ. எஸ்சி கொரியர் வழங்கும் பீரோ.
மதுரை மாவட்டம் கிழக்கு தொகுதி சார். அந்த மாட்டுக்கு எது மாட்டை உள்ள விடாது.
அடுத்த மாடு காவேரி வழங்கும் அண்டா, பாப்பி வழங்கும் தலானி,
தயவு செய்து மாட்டை பண்றவங்க அதை விட
சூப்பர் மில்க் வழங்கும் லேப்டாப் பேக்கு, சர்ப்ரைஸ் சேரு,
நண்பா, எந்த மாடு மாட்டுல மாலையோட வந்தா அவுக்கப்பட மாட்டாது.
பாப்பி தலானி, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ்.
மாட்டுல மாலையோட வந்தா அவுக்கப்பட மாட்டாது.
ஒரு ஆள் படி ரெண்டு பேர் கொடுத்தா பர்ஸ் இல்ல, மாநாடு இருந்தாலும் பர்ஸ் இல்ல, பொடி விடுனாலும் பர்ஸ் இல்ல, கவனம் பர்ஸ் இல்ல. ஒன்லி பொங்கல் வாழ்த்து மட்டும்தான். 220 என்ன சிரிக்கிற கரெக்ட் தானே?
அண்ணே, அந்த மாலையை கட்டுனேன், மாலையை கட்டுனேன். அண்ணே, Maadu லேட் ஆகுது, அந்த மாலையை காட்டுங்க.
ஒரு ஆள் இப்படி நண்பா தம்பி
கொஞ்சம் மாட்டு ஓனர் கொஞ்சம் தள்ளி நில்லுப்பா.
உன் Maadu வெளியே வரு, நல்லா பாரு, விளையாட்டு இல்ல.
மாலையை காட்டுங்க, மாலையை காட்டுங்க.
சூப்பர். ஒடியா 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 வாங்கிட்டேன்.
மதுரை மாவட்டம் கால்நடை சங்கையர் காலை அவுத்துவிடப்படுகிறது.
மாட்டுக்காரரு, மாட்டு ஓனர்
மதுரை மாவட்டம் சமயநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் சி மலையான அவர்கள் காலை அவுத்துவிடப்படுகிறது.
மெத்த வாங்கிக்க. வருகின்ற காலைக்கு காலையில் அண்டா ஒன்று, பாப்பி தலையாணி ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, அமைச்சர் வழங்கும் குக்கர் ஒன்று, அமைச்சர் வழங்கும் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று, வேட்டி ஒன்று, விளையாட தங்க காசு. விளையாட தங்க காசு.
பிறகு 56 டி கொடியமங்கலம் மலையாண்டி என்ற
தம்பி, மாட்டு ஓனர் கொஞ்சம் பின்னாடி போயிடுப்பா.
மலைச்சாமி கருப்பு Maadu அவுத்து.
பின்னாடி போயிடல.
பொங்கலோ பொங்கல்,
ரெண்டு பேரும் பிடிக்காதப்பா. ஏய்,
ஒருத்தர் தான் பிடிக்கணும்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
நீங்க பிடிச்சாலும் கிடையாது கிடையாது கிடையாது.
Maadu Maadu கேட்டுவா, Maadu கேட்டு, Maadu கேட்டுவா.
மதுரை மாவட்டம் 56 டி கொடியமங்கலம் மலையாண்டி என்ற மலைச்சாமி கருப்பு Maadu அவுத்து.
ஏய் தம்பி, டேய், அது சின்ன மாடுடா, அதை போட்டு அமுக்குறது என்னடா
ரெண்டு சேர்த்து பிடிக்கிறீங்க.
ஏ லட்சுமிபுரம் மலர்விழி
அண்டா போ. வருகின்ற Maadu,
பத்தவன் பாண்டி Maadu அவுத்துடப்படுகிறது.
வருகின்ற மாட்டிற்கு நீளம் அண்டா ஒன்று, அமைச்சர் கிஃப்ட் பாக்ஸ் வேட்டி ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, பாப்பி எஸ்சிசி பேக் ஒன்று, ஜிஆர்டி பேக் ஒன்று, அமைச்சர் வழங்கும் குக்கர் ஒன்று.
ஏ லட்சுமிபுரம் மலர்விழி பாண்டி காலை அவுத்துடப்படுகிறது.
பிரபு, இந்த ரவுண்டுக்கு இன்னும் ரெண்டே ரெண்டு Maadu.
சூப்பர் சூப்பர். Maadu கேட்டுவா, Maadu அவுடுவா,
பிரபு,
விராட்டி 10 ஆடுகளம் வேதா காலை அவுத்துடப்படுகிறது.
ஏ Maadu அவுடு. சூப்பர் Maadu வெற்றி. இந்த சுற்று கடைசி Maadu சூப்பரா போகுது.
நடுப்புறம் ஐயம்பெருமாள் காலை அவுத்துடப்படுகிறது.
மாடுபிடி வீரர் அடுத்த.